கிரிஷ் ஜகர்லமுடி இயக்கியுள்ள ghaatti திரைப்படத்தின் பரபரப்பான ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. படப்பிடிப்புக்கு பிந்தைய பணிகளில் ஏற்பட்ட தாமதங்களுக்கு பிறகு செப்டம்பர் 5ஆம் தேதி தென்னிந்திய மொழிகளில் மற்றும் இந்தியில் வெளியாக உள்ளது. anushka வெயிட்டான கம்பேக் படமாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தெலுங்கில் முதன் முதலாக அறிமுகமாகியுள்ள vikramprabhu முதல் படத்திலேயே anushkaவுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மருத்துவராகவும் anushkaவுடன் சேர்ந்து கொண்டு போராளியாகவும் நடித்துள்ளார். anushka கஞ்சா விற்கும் பெண்ணாகவும் அதிலிருந்து அந்த மக்களை மீட்கும் புரட்சி பெண்ணாகவும் நடித்துள்ளார். பூட்ஸ் காலால் அவரை மிதிக்கும் ஷாட் எல்லாம் வேற லெவல். ஜான் விஜயின் கழுத்தை பஸ்ஸில் அவர் அறுக்கும் காட்சியெல்லாம் லோகேஷ் கனகராஜ் படத்துக்கே சவால் விடுகின்றன. ட்ரெய்லரின்படி ghaatti என்பது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆபத்தான சாகச பின்னணியில் அமைந்த உயிர் பிழைத்தல், புரட்சி மற்றும் மீட்சியின் கதையாகும். காலனித்துவ சக்திகளால் அடிமையாக்கப்பட்டு ஆபத்தான சாலைகளை அமைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்ட ஒரு சமூகத்தின் துயரமான வாழ்க்கையை இந்த திரைப்படம் ஆழமாக ஆராய்கிறது. போதைப்பொருள் கடத்தலின் கொடூரமான உலகில் சிக்கி தவிக்கும் அவர்களின் போராட்டம் இதில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. கடந்த கால வன்முறை மற்றும் அடக்குமுறை சங்கிலிகளில் சிக்கி காட்டியின மக்கள் உயிர் பிழைப்பதற்காக மட்டுமல்லாமல் தங்களின் மாண்பையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்டவும் போராடுகிறார்கள். anushka இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். துன்பம் மற்றும் விரக்தியால் உருவான ஒரு பெண்ணின் வலிமையான கதாபாத்திரத்தில் அவர் நடித்துள்ளார். இவரது கதாபாத்திரம் ட்ரெய்லரில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதை காட்டுகிறது. நடிகர் Vikram பிரபுவின் கம்பீரமான தோற்றம் anushkaவின் நடிப்பிற்கு மேலும் வலு சேர்க்கிறது. இருவரின் கெமிஸ்ட்ரியும் பதற்றத்தையும் பரஸ்பர காதலையும் வெளிப்படுத்துகிறது. இயக்குனர் கிரிஷ் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆபத்தான நிலப்பரப்பில் பார்வையாளர்களை ஒரு தீவிரமான பயணத்திற்கு அழைத்துச் செல்ல காத்திருக்கிறார். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஆழமாக செதுக்கியுள்ள அவர் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் பல காட்சிகளை இணைத்துள்ளார். ghaatti உலகின் உத்வேகத்தையும் பிரம்மாண்டத்தையும் சிறப்பாக படம் பிடித்துள்ளார். இந்த திரைப்படம் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல கிரிப்பிங் காட்சிகளை வழங்குவதாக உறுதியளிக்கிறது. மேனேஜ் கட்டானி மேற்கு தொடர்ச்சி மலையின் தனித்துவமான அழகை அற்புதமாக விவரங்களுடன் படமாக்கியுள்ளார். நாகவல்லி வித்யாசாகர் இசையமைத்துள்ள இந்த படத்திற்கான இசை கதையின் தீவிரத்தை மேலும் கூட்டுகிறது. ராஜீவ் மற்றும் சாய்பாபு ஜெகர்லமுடி தயாரித்த ghaatti உயர்ந்த தயாரிப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. ட்ரெய்லர் எதிர்பார்ப்புகளை தூண்டும் நிலையில் ghaatti திரைப்படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் நிலையில் AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் மதராசி படத்துடன் மோத காத்திருக்கிறது. இரண்டு படங்களும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றே தெரிகிறது.